Sir வணக்கம்.
வணக்கம்.
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்குடைய மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் திரு சப்பாணி முருகன் அவர்களோடு இன்னைக்கான நேர்காணலில் நான் கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல வந்து ஃபார்வர்ட் பிளாக் பற்றி உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும். நான் ஃபார்வர்ட் பிளாக் பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஃபார்வர்ட் பிளாக் ஃபார்வர்ட் பிளாக் என்பது வந்து ஒரு பார்போற்றும் கட்சி, உலகமே போற்றக்கூடிய ஒரு கட்சி. இது வந்து அடக்குமுறையெல்லாம் அடக்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் ஆரம்பித்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களால் ஆரம்பித்த ஒரே கட்சி இது. அவர் மேலே எனக்கு மிகப்பெரிய ஈடுபாடு உண்டு. இங்கே நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்தவன். இங்கே எனக்கு மிகப்பெரிய தியாகி, போர் வீரர் எல்லாத்தையும் உருவாக்கி இந்த படைக்கு அனுப்பிவிட்ட எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருக்கார்கள். அவங்களெல்லாம் பின்பற்றி அவங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு காரணத்தினால இந்த ஃபார்வர்ட் பிளாக்கில் பயணிக்கலாம்னு வந்திருக்கேன்.
இப்போ இந்த ஃபார்வர்ட் பிளாக்ல வந்து இந்த பகுதியை சேர்ந்த ஒரு நபராக இணைந்து ஒரு மாநில அந்தஸ்துக்கு ஒரு பதவிக்கு உங்களை வந்து அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிறுத்தியிருக்கு. இதில் என்னென்ன செய்யணும் அப்படின்றது மாதிரியான திட்டமிடல் உங்களுக்குள்ள இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ இங்கே தமிழ்நாட்டை, அதாவது மொத்த இந்தியாவிலேயே அரசியல் அமைப்பு சரியில்லாமல் இருக்குது. இதில் எந்த ஒரு கட்சியும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்களுக்கு கொள்கை கோட்பாடுன்னு வச்சுருக்காங்க, அதன்படி நடந்துக்கிறதும் கிடையாது. ஆனால் ஃபார்வர்ட் பிளாக்குங்கிறது அன்னையிலேருந்தே ஆரம்பித்ததே ஆதாயத்தினால ஆரம்பிக்கலை. இது எல்லாமே மக்களை நோக்கியே நகன்ற நகர்த்ததுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. மக்களுக்கு எங்கே எந்த இடத்துல ஒரு பிரச்சனைனாலும் முன்னாடி நிற்கக்கூடிய கட்சி ஃபார்வர்ட் பிளாக். அன்னைக்கு அப்படி தான் இருந்துச்சு. இன்னைக்கு பல வீணர்களால் அது சிதறடிக்கப்பட்டு இளைஞர்கள் பூராமே வந்து என்ன செய்கிறோம் ஏது செய்யணும்னு தெரியாமல் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி புரிய வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. என்னையை நம்பி ஏகப்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க. அதான் அனைத்து ஜாதியிலையுமே ஜாதி மத பேதம் இல்லாமல் என்கிட்ட பழகிறதுக்கு நண்பர்கள் அனைத்து பேரும் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போகணும். இது இப்படி தான் மக்களுக்காக எங்கே வேணாலும் நாங்கள் வந்து குரல் கொடுப்போம், ஃபார்வர்ட் பிளாக் வந்து நிற்கும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே நான் வந்திருக்கேன் ஒரு ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு.
இப்போ இந்த ஃபார்வர்ட் பிளாக் பற்றியும் முத்துராமலிங்க தேவர் குறித்தும் ஒரு தவறுதலான பார்வை இருக்குது வெளியில். முத்துராமலிங்க தேவர் அவர்கள் விடுதலை போராட்ட வீரர், ஒரு இடதுசாரி அரசியல் இயக்க தலைவர், அரசியல் செயற்பாட்டாளர். அவரை ஒரு ஜாதியத்துக்குள் அடைக்கிற போக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இதற்கு எதிராக நீங்க என்ன செய்யலான் இருக்கீங்க இளைஞர்கள் மத்தியில பேசுறதுக்கு?
அவர் எந்த காலத்துலேயும் ஜாதிங்க அரசியல் பண்ணது கிடையாதுங்கிறது மூத்தவர்களுக்கு தெரியும். என்ன இன்னைக்கு வந்து செல்போனு அது இதுன்னு வர்றதுனால வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. நான் வரலாறுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை யாராலையும் மாற்றவே முடியாது. அதை படித்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் புரியும். அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம விளக்கம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. படிக்கட்டும், அந்த புத்தகங்கள்லாம் வாங்கி படித்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசட்டும். தெரிஞ்சவங்க பேசி கேட்டோம்னா அதில் ஒரு அறிவு நமக்கு உண்டு. தெரியாதவன் அந்த பேசுறதுக்கெல்லாம் வந்து நம்ம அதுக்கு பதில் சொன்னோம்னா அது நம்மளை நானே வீணடிச்சுக்கிறது மாதிரி.
இப்ப இந்தியாவின் மிகப்பெரிய தேசிய கட்சி ஃபார்வர்ட் பிளாக் சமீப காலமாக தமிழகத்தில் மிக தொய்வான நிலையில் இருப்பதாக ஒரு தோற்றம் இருக்கு. இந்த சூழல்ல இந்த கட்சியில ஒரு முக்கியமான மாநில அந்தஸ்துக்கு மாநில பொறுப்பு ஏற்றிருக்கிற முருகன் அவர்கள் இளைஞர்களை இந்த கட்சிக்குள் ஈர்ப்பதற்கு, இளைஞர்களை இந்த கட்சிக்குள் ஸ்தாபன ரீதியாக பயிற்சி பண்றதற்கு எம்மாதிரியான திட்டமிடல் வச்சிருக்கீங்க?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பவர் வந்து மிகப்பெரிய தத்துவம். அவர் எதனால் அந்த தத்துவம்னு சொல்கிறோம்னா, ஒன்று தீண்டாமை, தீண்டாமைக்கு மிகப்பெரிய எதிரானவர் அவர். சுரண்டல், சுரண்டலுக்கு தேவர் என்பது சுரண்டலுக்கு எதிரானவர். ஆதிக்கத்துக்கு மிக எதிரானவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்.
ம்.
அதனால் அவருடைய தத்துவங்களை வரும் அந்த வாழ் வந்துக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள், இன்னும் நிறைய இளைஞர்கள் மற்ற சமுதாயத்துலலாம் வர்றாங்க, எல்லாத்தையுமே இணைத்து அவருடைய தத்துவத்தை அவங்கள்ட்ட திணிச்சு என்ன இதான் நல்வழி, இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறையோடு வாழ்ந்த மனிதர்கள் இவங்க. அதை நான் சரி பண்ணி வர்ற இளைஞர்கிட்ட கொண்டு போகலாம்னு இருக்கேன். அப்படி
இந்த தத்துவத்தை போதிப்பதன் மூலமாக அந்த குரு பூஜை என்பது ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் தான் நடத்தணும்.
ம் ம்
அந்த குரு பூஜைக்கு முழு பொறுப்பும் ஃபார்வர்ட் பிளாக். ஏன்னா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கார்.
ம் ம்
அந்த ஃபார்வர்ட் பிளாக் இளைஞர் அந்த இயக்கம் நடத்துகிற அந்த குரு பூஜை விழால இளைஞர்கள் தான் அதிக பேர் வர்றாங்க. நீங்க இளைஞர் விங்கு, யூத் விங்கில் நீங்க செக்ரட்டரியா இருக்கீங்க.
ம் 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 ம்
முழுமையாக நான் வந்து முத்துராமலிங்க தேவருடைய விஷயத்தை போதிப்பேன்னு சொல்றீங்க. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட சுதந்திரத்திற்கு பிறகு ஃபார்வர்ட் பிளாக் மிகப்பெரிய எந்த விதமான வளர்ச்சியும் அடையவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இங்க.
ம் ம்
அதற்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்வி அடுத்து வச்சுக்கிருவோம்.
ம்
முதல்ல ஃபார்வர்ட் பிளாக் இடதுசாரி இயக்கமா வலதுசாரி இயக்கமா?
அது இடதுசாரி இயக்கம் தான். அது இடதுசாரி இயக்கம் தான். அதில் என்ன மா மாற்று கருத்து? நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்கல்ல, பார்வர்ட் பிளாக் கட்சி வளர்ச்சி தொய்வாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்டீங்க. அந்த கேள்வியே தவறான கேள்வி.
ம் ம்
இருபத்தி மூணு மாநிலத்தில் பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய வளர்ச்சியை நீங்கள் கேட்டு பாருங்கள், நீங்கள் நாலு பேர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். இங்கே தமிழ்நாட்டில் இனிமேல் இதுக்கு ஐயா காலத்தில் எப்படிலாம் இருந்துச்சோ அந்த மாதிரி தான் பார்வர்ட் பிளாக் வரும், அந்த மாதிரி தான் கொண்டு வரணும் தான் வந்திருக்கோம். இளைஞர்கள் பூரா ஒன்று சேர்த்து கொண்டு வர்றது தான் இந்த பார்வர்ட் பிளாக்கோட முழு மூச்சான இதாக இருக்கும்.
அப்ப இந்த கேள்வி தவறுன்றீங்களா? அப்ப நான் கேட்ட கேள்வி
ஆமாம், நீங்கள் இந்த கேள்வியே தவறான கேள்வி. அது அப்படி ஒரு கேள்விக்கு இங்கே இடம் இல்லை.
ஓ,
தொய்வுங்கிறதுக்கு இங்கே வேலை இல்லை. அது எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவோம் நாங்கள். அதுக்காகத்தான் அப்போ அதனால தான் நான் இந்த கட்சிக்கு முழு மூச்சாக வந்திருக்கேன். சுபாஷ் சந்திர போஸ் ஐயா மேலேயும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உள்ள பற்றுல அவங்க யாரையுமே வந்து விலக்கி வைக்கலையே, எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து கொண்டு போனவங்க. நீ வராத படைக்கு, நீ வராத படைக்குன்னு அவர் ஐயா ஐயா சொல்ல யார் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். இங்கே முத்துராமலிங்க தேவரும் நீ போகாத நான் போகாதெல்லாம் சொல்ல, எல்லாருமே வாங்க. யார் யாருக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் இடம் இல்லாமல் இருந்துச்சோ அங்கே பூரா அங்கே போய் அங்கே அவருக்கு இடம் பிடிச்சி நீங்கள் இருக்கலாம், நீங்கள் தான் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத முன்னோக்கி கொண்டு போனவர் தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்லாம். சுதந்திரம் வந்ததுக்கு காரணமே நேதாஜிங்கிற ஒருத்தர் தான். இவர் இப்படி ஒரு மனிதர் ஆரம்பித்த கட்சியில் வந்து இளைஞர்களை சேர்க்கிற சேர்க்கறதுங்கிறது சாதாரண விஷயம். எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க. என்ன ஆ ஆமாம்,
இதுல உங்களால சாதாரண விஷயம் சொல்றீங்களா? ம் இல்ல இல்ல இளைஞர் இளைஞர்களை சேர்க்கறது எனக்கு ரொம்ப சாதாரண விஷயம்னு சொல்றீங்க.
அதாவது இதுக்கு என்னன்னா, ஒன்று பிடிக்காத விஷயத்தை போய் திணிச்சாதான் வேணான்னு போவாங்க.
ஆ ம் ம்
எல்லாருமே இது பிடிக்கும், இதுக்கு எப்படி போகிறது அப்படின்னு வழி தெரியாமல் இருக்காங்க. இவங்க இந்த இளைஞர்கள் எல்லாத்தையுமே இதான் வழி அப்படிங்கிறத கொண்டு வர்றது என்னால் முடியும். நல்வழியில தான் கொண்டு போக போகிறோம். நல்ல ஒரு மக்கள் பயணத்துக்கு மக்களுக்கு என்னென்னலாம் எங்கெங்கெல்லாம் போராட்டம் அப்படின்னா அங்கே போய் முன்னாடி நிற்கிறது இந்த பார்வர்ட் பிளாக்கை தான் இருக்கும். இனி வரும் காலங்களில் அங்கே இளைஞர்கள் தான் முன்னுதாரணமாக இருப்பாங்க. இப்படி இங்கே இந்திய இராணுவத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தவர் நேதாஜி. என்ன அவரை வச்சு தான் இன்னைக்கு இந்திய இராணுவமே. இதை எத்தனையோ பேர் மறுக்கலாம், மறுக்கிறதுக்கு வந்து சொல்லலாம், வாயால் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் நடைமுறை வேற, நடந்தது வேற. என்ன அதை ஏற்றுக்கிறதுக்கு இங்கே ஏகப்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன அவங்கள பூரா ஒழுக்கமான வழியில் நல்லபடியாக மக்கள் சேவை செய்கிறது மட்டுமே இதான் அப்படிங்கிறத காட்டி அவங்கள கொண்டு போகிறது தான் என்னுடைய முயற்சி.
முதல் பணியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
பணியாக இருக்கும், பணியாக இருக்கும்.
இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இந்த இடத்துல, நீங்க முதல் பணியாக எனக்கு இருக்கும், தேவரையும் நேதாஜியும் மிக சரியாக அடையாளம் காட்டுவேன் மக்களுக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா சமீப காலமா பாத்தீங்கன்னா நேதாஜி பற்றியும் முத்துராமலிங்க தேவர் குறித்தும் அரசியல் இயக்கங்களை சொல்றேன்.
ம் ம் ம்
அதாவது முக்கியமான ஒரு மாநில கட்சிகளாக இருக்கட்டும், ஒரு தலைவர் வருவார் மதுரைக்கோ திருநெல்வேலிக்கோ வந்துட்டு அவர் இஷ்டத்துக்கு முத்துராமலிங்க தேவரை அவர் அரசியலுக்காக பேசிட்டு போற போக்கு ஒன்று வரும்.
ம் ம்
அது தவறாக கூட இருக்கும். கோல்வால்கரை முத்துராமலிங்க தேவர் சந்தித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஃபார்வர்ட் பிளாக்கு முக்கியமான தலைவர்கள் சொல்லுவாங்க அப்படிலாம் சந்திக்கல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் இது எல்லாமே ஆதாயம் சார்ந்து பண்ணுறாங்க அவங்க.
அப்படி சந்திச்சா ஆ அதை தான் கேட்குறேன். ஆ ம்
இது எல்லாமே ஆதாயம் சார்ந்து அவங்க அவங்க தேவைக்கு ஐயாவை எடுத்து பயன்படுத்துகிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில், இந்தியா பூரா எடுத்துக்கிட்டா எங்கே போனாலும் நேதாஜியை கொண்டாடுறாங்க.
ம் ம்
என்ன ஆனால் ஒரு சில இடத்துல மறுக்கப்படுறாங்க.
ம்
அது ஏன்? பணம், பொருளாதாரம், இதை பார்த்து தான் இன்னைக்கு அரசியல் போகுதே ஒழிய மக்கள் சேவையை நம்பி எந்த ஒரு அரசியல் கட்சியுமே வரல. ஆனால் பார்வர்ட் பிளாக்குங்கிற ஒரு கட்சி வந்து மக்கள் சேவையை மட்டுமே மையமாக வச்சு வந்தது. இதில் வந்து எந்த மாற்றமுமே இல்லை. அது கடைசி வரைக்குமே தொடரும். இதில் வந்து புறம் பேசி வரணுங்கிற அவசியமும் கிடையாது இந்த கட்சிக்கு. இந்த இந்த என்ன வருங்காலத்தில் வந்து இந்த பயணங்கள்லாம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த பயணமே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்படி பார்வர்ட் பிளாக்கை வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பார்வர்ட் பிளாக்கை இனிமேல் பார்ப்பாங்க, இனிமேல் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஐயா காலத்தில் எப்படிலாம் வந்துச்சு, எவ்வளோ மக்கள் கூண்டாங்க, ஒவ்வொரு தலைவரும் என்னலாம் இவர் வந்து தேவர்னா தேவர் மாதிரி தான் அப்படின்னு சொல்ல முடியாது. பக்கத்தில் தேவர் இருப்பார், மாற்று சமுதாயத்தில் அனைத்துமே எல்லாருமே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு எம்எல்ஏ இருந்திருக்காங்க இங்கே. இருபத்தேழு எம்எல்ஏவில் எத்தனை பேர் தேவமாருன்னு கேளுங்க. இங்கே உள்ள மக்கள்கிட்ட யாராலையும் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அனைத்து சமுதாயத்திலையும் இருந்திருக்காங்க. எப்படி வந்தாங்க? தேவர் ஒரு தனி மனிதனா நினச்சிருந்தாங்கன்னா வருவாங்களா? யாரும் வரமாட்டாங்க. வர்றதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. என்ன அப்போ அவர் வந்து முழுக்க முழுக்க மக்கள் சேவையை மட்டுமே செய்ய வந்த மனிதன். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அன்னைக்கு இருந்தவங்க. அதனால தான் அவரை சார்ந்து பயணிச்சாங்க. இன்னைக்கு அதை நாங்கள் புரிய வைப்போம் இருக்கிற இளைஞர்கிட்ட. இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு வந்து மறைக்கப்படுது, வரலாறே நிறைய மறைக்கப்படுது அப்படிங்கிற வந்து அதை நம்ம புரிய வைப்போம். புரிய வைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. தம்பிமார்கள் நம்ம மாற்று சமுதாயத்துலேருந்து நிறைய வர்றாங்க. யாருமே வந்து ஜாதி ரீதியாவெல்லாம் இங்கே பேசுறதுக்கோ வர்றதுக்கோ கிடையாது. இது ஜாதி கட்சியே கிடையாது.
ஒரு மனிதன் முத்துராமலிங்க தேவர் அவர் இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்காக இது சாதி கட்சி சாதி கட்சின்னு மாற்று கட்சிகளால் சாயம் பூசப்பட்டு முத்திரை குத்துறாங்க. அதை அந்த முத்திரையை நாங்கள் அழிச்சு நாங்கள் இப்படித்தான் மக்கள் சேவை மட்டும்தான் எங்களுக்கு, இதை மட்டும்தான் நாங்கள் இப்போ இந்த ஃபார்வர்ட் பிளாக் பண்ணோம் அப்படிங்கிறத தெளிவாக இளைஞர்களுக்கு புரிய வச்சு மக்கள் சேவை மட்டும்தான் பண்ணுவோம். இனி வந்து அது மிகப்பெரிய பயணமாக எங்களுக்கு தொடரும்.
இப்ப தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள்னு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்னதாக ஒரு கொட்டேஷன் எடுத்து வச்சுக்கிட்டு சமகால அரசியல்ல தன் அரசியல் லாபத்திற்காக மாநில கட்சிகளும் சரி ஒரு தேசிய கட்சியும் சரி தொடர்ந்து மக்கள்கிட்ட முத்துராமலிங்க தேவரை முன்னிறுத்தி ஒரு பிரச்சாரம் நடைபெறுது.
ம் ம் ம்
இதுக்கு தார்மீக அடிப்படையில் பதில் சொல்வது ஃபார்வர்ட் பிளாக்குடைய கடமையா இல்லையா?
ம் கண்டிப்பாக
ஏன் உங்க கட்சியில இருந்து எந்த விதமான எதிர்வினையும் இதுவரைக்கும் ஆற்றியதில்லை?
கண்டிப்பாக ம் இது வந்து என்னைய யார் மயன்னு கேட்டாக்க முனிசாமி தேவர் மயம்பேன்.
இதற்கு என்ன காரணம்?
அடையாளம் நான் தானாக கூச்சி வந்தேன்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு அடையாளம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆரம்பிச்சது தான் இங்கே தமிழ்நாட்டில் ஃபார்வர்ட் பிளாக்ங்கிற ஒரு கட்சி. இதை வந்து தேவைக்கு யார் யாரோ எடுத்து உபயோகப்படுத்துகிறாங்க. அது தப்பு இல்லை, அவர் மக்கள் சொத்து, மக்களுக்காகவே படைக்கிற மக்கள் சொத்து அவர், தப்பே இல்லை. இதில் யார் வேணாலும் யூஸ் பண்ணட்டும். ஆனால் தவறான முன்னோட்டத்தில் கொண்டு போய் விடுறாங்க பார்த்தீங்களா, இப்படி ஆள் வன்மையாக கண்டிப்போம். எங்கள் ஃபார்வர்ட் பிளாக்ல இருந்தவங்களே அனைத்து கட்சியிலையும் பயணம் பண்ணுறாங்க. ஏன்னா அதை கொண்டு போகிறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படி ஒரு சில காலகட்டங்களில் போயிடுச்சு. அதனால் எல்லா பக்கமே பயணம் பண்ணிக்கிருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து கொண்டு வந்து இது ஃபார்வர்ட் பிளாக்கு இப்படித்தான் அப்படிங்கிறத எல்லா மக்களும் திரும்பி பார்க்கணும். உலக நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு, இந்த இந்தியா மட்டும் இல்லை உலக நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு இங்கே இளைஞர்கள் இப்படிலாம் இருக்காங்களா, ஃபார்வர்ட் பிளாக்ல இப்படி இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு முன்னுதாரணமான ஒரு விஷயத்தை நாங்கள் கொண்டு வந்து பாட்டுவோம். என்ன அதில் ஒரு மாற்றம்லாம் இல்லை. இதை வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இதை சாதி கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா, அதுக்கு இங்கே இடமே இல்லை. அனைத்து சமுதாய மக்களும் பயணிச்சிருக்காங்க, இன்னும் பயணிப்பாங்க, இன்னும் பயணம் மேற்கொண்டு போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சரியான ஒரு இடம் இது அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த ஃபார்வர்ட் பிளாக்ல வந்து சேர்ந்துருக்கேன்.
இப்போ உங்களுடைய குடும்ப பின்னணி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அப்படின்னாக்கா ஆரம்ப காலத்துலேருந்து விவசாயம் தான் தொழில். சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம், மாவட்டம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் காடாமங்கலம் கிராமம் என் ஊர். அப்பா அம்மா எல்லாமே விவசாயம் தான் பார்த்துருக்காங்க. இப்போ விவசாயம் தான் பண்ணிக்கிருக்காங்க. இடையில இங்கே உள்ள அந்த வர வறட்சியால் வறட்சியை உருவாக்கப்பட்டாங்கல்ல, இந்த ஒரு காரணத்தினால மதுரையில் பிழைக்க போகிறாங்க. மதுரைக்கு போயிட்டு மதுரையில் கொஞ்ச நாள் இருக்கோம். அதுக்கப்புறம் திருப்பி இப்போ ஊர்லேயே வந்து செட்டில் ஆகி இங்கே விவசாயத்தை பார்த்துக்கிட்டு ஆட்டு பண்ணை இதை பார்த்துக்கிட்டு அப்படி இருக்கும்.
ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ற ஒரு இயக்கத்தில் தேவர்கள், அதாவது குறிப்பாக முக்குலத்தோர் இல்லாத அல்லாத வேறு சமூகத்தை சமூகத்தவர்கள் பதவியில் அங்கம் வச்சிருக்காங்களா அப்படின்ற கேள்வி.
நிறையா நிறையா இதை பற்றி சொல்லணும்னாக்க நிறையா இருக்குது.
ஆ
ஒரு சிலர் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ விருதுநகரில் வேல் குடும்பர்னு ஒருத்தர், அவர் மாநில தலைவராக இருந்தவர், இளைஞர் பார்வர்ட் பிளாக்கு மாநில தலைவராக இருந்தவர்.
ம்
இங்கே தோப்படப்பட்டி பெருமாள் குடும்பர், பாப்பனம் மொட்டையா குடும்பர், இங்கே திருச்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், இவர் குருசாமி பிள்ளை, இவங்கெல்லாம் வந்து இவங்க எல்லாருமே தேவமார் இல்லையே.
ம். ம்.
இதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியுமே இது தேவர் கட்சி இல்லைன்னு சொல்லி. ஐயா ஆரம்பித்து இதை வளர்த்து கொண்டு வந்த கட்சி. இதை எல்லாருமே பயணம் பண்ண வச்சார், எல்லாருமே இதை பயணம் பண்ணாங்க. இவங்கெல்லாம் சும்மா இல்லை, சாதாரணமாக இல்லை. ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் எம்எல்ஏவாக இருக்காங்க, இதில் மாநில தலைவராக இருக்கு. ஒரு மாற்று தேவர் கட்சிங்கிற இடத்துல தேவர் சமுதாயத்தை சார்ந்த கட்சி அப்படிங்கிறத வந்து ஒரு மாற்று சாதிக்காரரை கொண்டு வந்து மாநில தலைவராக வைப்பாங்களா?
ம் ம் ம்.
அதுக்கு கேளுங்க, அதை அது மாதிரி வைக்க வாய்ப்புண்டா என்ன?
ஆ இல்லை, வாய்ப்பு இல்லை.
அப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து எடுத்துக்காட்டாக இருக்கட்டும் இந்த விஷயம்.
ஆ இல்லை, இப்போ அது அது வந்து முழுக்க அது வந்து ஜாதி கட்சியாக இல்லை என்பதற்கு பல தரவுகளை நீங்க சொல்றீங்க, நான் அதை ஏத்துக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனா இன்னமும் அந்த மாதிரியான ஒரு விமர்சனம் இந்த இந்த கட்சி மேல இருக்கு.
ம்
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் வந்திருக்கேன்.
ம்.
இப்போ தேவேந்திர குல மக்கள் இருக்காங்கல்ல, இளைஞர்கள் பூராமே வாங்க, நான் தான் இளைஞரணி, என்ன நான் பார்த்து பொறுப்பு போடலாம், எனக்கு அந்த அதிகாரத்தை இந்த பார்வர்ட் பிளாக் கட்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, போடலாம் அப்படிங்கிறது.
ஓ ஆ.
அப்போ இளைஞர்கள் பூரா வாங்க, உங்களுக்கு நாங்கள் பொறுப்பு போடுறோம், நீங்கள் எங்களோட சேர்ந்து பயணிங்க, எங்களோட சேர்ந்து இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம். எங்களோட சொன்னால் கூட அது ஒரு ஒருமையாக தெரியும், எங்கள் கூட வாங்கன்னு சொல்கிறாரு, அது தப்பான விஷயம். எல்லாரும் சேர்ந்து பயணிப்போம், மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிறது நாலு பேர் சேர்ந்து பண்ணுறது தான் நல்லது.
இந்த பகுதியில வந்து ஃபார்வர்ட் பிளாக் காங்கிரஸ் மோதலை தேவர் தேவேந்திரர் மோதலாக சித்தரித்த ஒரு அரசியல் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிருச்சு.
ம் ம்
இன்னைக்கு அடுத்த தலைமுறையும் வந்துருச்சு. திரும்பவும் அதே பிரச்சனையை பேசுகிற சில ஆய்வாளர்கள் என்ற போர்வையில சில பேர் பேசுறாங்க.
ம்
திரும்பவும் அந்த தேவர் தேவேந்திரர் மோ மோதல் போக்கை உருவாக்குறாங்க.
ம்
இது அந்த மோதல் போக்கு இல்லைங்க, இது ஃபார்வர்ட் பிளாக் காங்கிரஸ் மோதல் அப்படின்ற உரத்தை சொல்ல வேண்டிய ஒரு கட்சியாக ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு.
ம்
உங்க அமைப்பு ஏன் இன்னமும் மௌனம் சாதிச்சுக்கிட்டே இருக்கு? ஆனா ஃபார்வர்ட் பிளாக் அபிஷியலா இதை பத்தி எதுவுமே இன்னும் பேசல, என்ன காரணம்?
இது என்ன காரணம்னா, ஒரு இப்போ ஒரு க ஒரு இடத்துல ஒன்றுமே இல்லாமல் ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு கீழே ஒரு கல்லை வச்சு பத்து பேர் சாமி கும்பிட்டாங்கன்னா அது இப்போ இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு அதுக்கு ஒரு கட்டடமே கட்டியிருக்கான். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது ஒன்றுமே இல்லைன்னு போனாக்கா அது ஒன்றுமே இல்லை தான். என்ன இதை நம்ம ஒருத்தனை வந்து ஒன்றும் இல்லாதவனை பேசி பேசி நம்ம எதுக்கு பெரிய ஆளாக்கணும்? புரியுதா உங்களுக்கு? அரசியல் ஆதாயத்தோட அதுக்கு யார் என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம தோண்ட வேண்டிய விஷயம் கிடையாது. அதெல்லாம் அவங்க அதனால அவங்க பண்ணுறாங்க. இவங்களுக்கு நம்ம விளக்கம் சொல்லி நம்ம நேரத்தை எதுக்கு வீணடிக்கணும்? நான் தான் ஒரே நேரமாக சொல்கிறேனே, நம்ம வந்து பயணமே இளைஞர்களை வச்சு மக்கள் சேவை மட்டும்தான் நம்மளுடைய இதாக இருக்கணும். எங்கே ஒரு இடத்துல மக்களுக்கு எந்த ஒரு இதாக இருந்தாலும் அங்கே போய் நிற்கக்கூடியது முதல் பார்வர்ட் பிளாக்கு இளைஞராக தான் இருக்கணும் மெயினாக. நான் அந்த இளைஞர்களை போனால் நான் அப்படி தான் கொண்டு போகணும்னு இருக்கேன் நான். அதனால் அதை பற்றி ஒன்றும்
இப்ப இப்ப இன்னொரு ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்த பகுதியில வந்து நீர் வளத்தையும் நில வளத்தையும் கிட்டத்தட்ட அசுத்தப்படுத்திய ஒரு அரசியல் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
இந்த பகுதியில அதை மீட்டெடுத்து தேவர் தேவேந்திரர் மக்களை ஒன்று கூட்ட வேண்டும், இந்த விரோத போக்கை களையணும் அப்படின்றதுக்கான ஏதாவது வேலை திட்டங்களாக முருகன் அவர்கள்ட்ட என்ன இருக்கு?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் எதை வச்சு தேவர் தேவேந்திரர் சண்டை சண்டைன்னே சொல்கிறீங்க?
நல்ல கேள்வி இது.
என்ன நீங்கள் வெளியே பார்க்குறீங்க, வெளியே தான் பார்க்குறீங்க.
ஆ
என்ன உள்ளே போய் பாருங்க, இன்னமும் அண்ணன் தம்பியா ஒரே குடும்பத்தில் ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டு பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க.
ம்
அவ்வளோ ஒரு உறவு முறையாக நல்லது கெட்டதுக்கு வந்துட்டு போய்கிட்டு இப்படி ஜனங்கள் இன்னும் வந்து பார்க்க மாட்டீங்களே. நீங்கள் வெளியில் வந்து வெளியில் நாலு பேர் தூண்டி விடுறது மட்டுமே பார்க்கக்கூடாது, உள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்தா தான் உண்மை நிலவரம் தெரியணும்ல. உண்மையை பேசாமல் புரளியவே பேசி இன்னைக்கு காலம் அப்படி போய்க்கிருக்கு அரசியல். என்ன நல்லவர்கள் இரு நல்லவர்கள் இருந்த, அதாவது சொல்கிற வாக்கும் நாக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். எனக்கு இருந்த இருந்த காலம்லாம் இன்னைக்கு மாறிடுச்சு. அதனால நிறைய புரளிகள் வருது. அதை நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை.
அப்ப தேவர் தேவேந்திரர் மோதல் போக்கு இங்க இல்லைன்றதை ரொம்ப சாலிடா சொல்றீங்க.
அப்படி இல்லை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. யாரோ ஒரு சிலர் பண்ற தவறுக்கு எல்லா மொத்த சமுதாயத்தையும் சேர்த்து சொல்லக்கூடாது. அதுல சரியா இருக்கு.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் விஷயத்தை இன்னொரு முறையும் நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு.
சொல்லுங்க.
ஐயா தேவர் அவர்களை பற்றி பேசும்போது அவருக்கு இங்க வந்து தலித் விரோதி அப்படின்ற மாதிரியான போக்குகளை பேச்சுகளை திராவிட அரசியல்வாதிகள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
நேரடியாக பேசல, சில சில பேரை வச்சு பேச வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது யாரு? ஃபார்வர்ட் பிளாக் தானே.
பாரத் பிளாக் தான் சொல்லணும்.
ஏன் என்ன சொல்லவே மாட்டீங்க?
பாரத் பிளாக் சொல்லணும்னா இப்போ அவங்க ஆதாயத்தோட சொல்றாங்க. இப்போ நான் சொல்லணும்னா இப்போ என்ன சொல்றேன், தலித்து இவங்களுக்கு இப்போ அரசியல் பண்றாங்க சொல்றீங்கல்ல, இதுல வந்து அப்போ பெருமாள் குடும்பம் இருக்குங்கிறவர் யாரு?
ம் இது இல்லை இல்லை நல்ல கேள்விதான். இப்போ நீங்க ம் இதெல்லாம் வந்து உரத்து பேசலையே ஃபார்வர்ட் பிளாக் முருகன் அவர்கள் தானே பேசுறீங்க.
இல்லை இந்த விருதுநகர் வேலுங்கிறவர் யாரு? அதாவது நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, இது வந்து ஏன் பார்வர்ட் பிளாக் கட்சியை பற்றி அவதூறாக பேசல, எந்த ஒரு இதுவுமே எதிர்ப்பு காட்டலையே நீங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ம் ம் ம்
இப்போ திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்
இந்த மாதிரி முத்துராமலிங்க தேவரையாவையும் நேதாஜி அவர்களையும் அவதூறாக பேசுனதுனால இதுக்கு மிகப்பெரிய அமைதியான ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. மா மாநில தலைவர், பார்வர்ட் பிளாக் மாநில தலைவர் அண்ணன் கருணாநிதி அவர்கள் முன்னிலையும், அண்ணன் தேசிய செயலாளர் இவர் ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர் அவர்களும் இணைஞ்சு தலைமை தாங்கி அதை நடத்தி கொடுத்தாங்க.
ம் ம்
அந்த இடத்துல போய் நல்லா அமைதியாக பண்ணிட்டு வந்தோம். இங்கே அருப்புக்கோட்டையில் ஏன் தலைமையில் ஒரு அமைதியான ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
ம்
இப்படிலாம் ஒவ்வொரு இடத்துலையும் எதிர்ப்பு தெரிவிச்சு தான் காட்டினோம். அதாவது அமைதியான முறையில். என்ன அந்த அமைதியான முறையில் எதிர்ப்பு காட்டுறோம் பார்த்தீங்களா? இது மீடியாவுக்கு தேவையில்லாத விஷயம். எல்லாமே வந்து கவர்ச்சியத்தையும் எதிர்பார்க்குறாங்களே ஒழிய கடமையாற்றவனை வந்து என்றைக்குமே பார்க்கறது கிடையாது. இவன் என்ன நல்ல விஷயமா பேசுகிறாங்களே, மக்களுக்கு நல்ல விஷயம் தானே வந்து பேசிக்கிருக்காங்க, இவன் பேசுனது தவறு தானே, அதனால இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணுறாங்க அப்படி இதை ஒரு எதிர்பார்த்தான் காட்டுறாங்க. இப்படிங்கிற விஷயங்கள் வந்து கண்டிப்பாக அவங்களே முன்னெடுத்து இந்த ஒரு சில வழக்குகள்லாம் வந்து ஹைகோர்ட்டு தானாக முன்னெடுத்து நடத்துதுங்கிறாங்கல்ல, இதை வந்து மீடியாக்களே முன்னெடுத்துருக்கணும்.
ம்
ஒரு முக்கியமான நேதாஜிங்கிறவர் சாதாரண தலைவரா, இப்போ முத்துராமலிங்க தேவர்கள் சாதாரண தலைவரா, இவரை வந்து பொது வழியில் ஒருத்தன் வந்து அவதூறாக பேசுகிறான், இதை வந்து ஒரு பத்திரிக்கை இதெல்லாம் எதுவுமே ஒன்றும் பெருசாக கேட்கலையே அப்படின்னு வந்து நாங்கள் இப்போ ஆர்ப்பாட்டத்தை மட்டும் எப்படி பெருசாக சொல்லிடுவாங்க? அங்கங்கே நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கோம்.
செய்துட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், சொல்லுங்கள்.
இறுதியா ஒரு கேள்வி. திரைப்பட நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இளைஞர்கள் ரசிகர்களுடைய மனோபாவத்தோடு நடிகை வசீகரத்தில் அணிதிரள்றாங்க. சமீபத்தில் கூட ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தார், கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்துச்சு, இளைஞர்கள் கூட்டம். இந்த சூழலில் ஃபார்வர்ட் பிளாக்கோட அரசியல் எடுத்துக்கிட்டு இளைஞர்களை இதுக்குள் நான் ஒருங்கிணைப்பேன் அப்படின்னு சொல்லுகிற முருகன் அவர்கள் எம்மாதிரி இந்த மக்களை திரட்டணும், இளைஞர்களை எம்மாதிரி அரசியல் படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இளைஞர்களை எப்படி அரசியல்படுத்தணும்னாக்கா, இப்போ மக்கள் சேவை, மக்கள் சேவை மட்டும்தான் இளைஞருக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி. எங்ககிட்ட ஃபார்வர்ட் பிளாக்ல அதான், வேற எதுக்கும் இங்கே இடம் இல்லை. மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம சேவை செய்கிறோமோ அது இளைஞர்களுக்கு காலமெல்லாம் சொல்கிறது மாதிரி ஃபார்வர்ட் பிளாக்கு இளைஞரணி இந்த மாதிரி இவ்வளவு தொண்டு பண்ணியிருக்காங்க, இவ்வளவு உதவிகள் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு மக்களுக்காண்டி வந்து இவ்வளவு போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இளைஞர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி அது. அதனால் அந்த மாதிரி நான் அரவணைச்சு கொண்டு போகலாம்னு இருக்கேன். மக்கள் சேவை மட்டும்தான்
மக்கள் சேவையே உங்களுடைய பிரதானம்ன்றீங்க.
ஆம் பிரதானம்.